தவெகவை அட்டாக் பண்ண வேண்டாம், ஏன்னா செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து செங்கோட்டையன் அட்டாக் பண்றதை அவர் சௌரியமா நினைச்சிருப்பாரு. திமுக அட்டாக் அது பெருசா நினைச்சிருப்பாரு. தவெக வரணும் அப்படின்னு இப்படி ஜகா வாங்கினா அது வந்து ரொம்ப ஏமாத்தத்துல போய் முடியும்.
விஜய் வந்து ஆரம்பத்துல இருந்தே எம்ஜிஆர் ஓட்டா குறி வச்சு சில மூவ் பண்ணிட்டே இருக்கிறாரு. இப்போ செங்கோட்டையன் அங்க போயிருக்கிறாரு, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ன்னு ஒரு அதிமுகவோட பெரிய முகங்களா இருந்தவங்க எல்லாம் அங்க போனா ஒரு பாதி அதிமுக அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து தொண்டர்களுக்கு உருவாயிராதா? எப்படி பாக்குறீங்க அதை?
தவெக வந்து அதிமுகங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். நேற்றைக்கு முன்தினமும் வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நேர்விட பேசும் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது தவெக புதிய அதிமுக அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார். ADMK 2.0 new ADMK அப்படின்னு சொல்ற மாதிரி புதிய அதிமுக. என்ன காரணம் அப்படின்னா நீங்க சொன்னதுதான். இப்ப ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, டிடிவி போக போறாரு, ஓபிஎஸ் போக போறாங்க அப்படின்னா அது வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கியில ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதிங்கிறது சவுத்து. சவுத்து வந்து அதிமுகவோட கோட்டையா இருந்துச்சு எம்ஜிஆர் காலத்துல. முக்குலத்தோர் வந்து பெரும்பாலும் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டு சரிவு ஏற்பட்டுருச்சு. 2019 அது சரிவு ஏற்பட்டு போச்சு. 21, 24 தொடர் சரிவை நம்ம பார்த்தோம். இப்போ அவங்களுக்கு விஜய்க்கு அந்த பக்கம் செல்வாக்கு இருக்கு. திரைப்பட நடிகர், அதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு அட்ராக்ஷன் வரும். இப்போ அதிமுக ஓட்டு தானே அது. அப்ப எம்ஜிஆரை தொடர்ந்து சொல்வதன் மூலமாக அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு சமாதானம் ஏற்படும். என்ன சமாதானம்னா, சரிங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரை தானே விஜய் சொல்றாரு, நம்ம கட்சி மாதிரி தாங்க அதுவும்.